السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. பேரன்பும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, உங்களுக்கு மத்தியிலே பேசுவதற்காக வழங்கப்பட்டுள்ள தலைப்பு படைத்தவனுக்காக பணிகள். உலகத்திலே இறைவன் பல்வேறு விதமான உயிரினங்களை படைத்திருக்கிறார். படைக்கப்பட்ட எல்லா உயிரினத்திற்கும் செயல்பாடுகள் என்று நாம் தனியாக எடுத்து பிரித்து பார்த்தோம் என்று சொன்னால், உணவை உண்பது, உடலை வளர்ப்பது, மறுபடியும் உணவை சேர்ப்பது, சந்ததிகளை பெருக்குவது, இது மட்டும்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து உயிரினங்களுடைய படைப்புகளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்ச்சிகளாக இருப்பதை நம்மால் காண முடியும், உணர்ந்திருக்கின்றோம். ஆனால் ஒரே ஒரு படைப்பை மாத்திரம் சற்று வித்தியாசமாக இறைவன் படைத்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு என்று ஒரு நோக்கத்தை உருவாக்கி அந்த நோக்கத்தை எப்படி அடைய வேண்டும் என்பதை என்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி அந்த வழிகளை வழிகாட்டியாக சில மனிதர்களை அனுப்பி இறைவன் மனித வாழ்க்கையில் மட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி ஜீவராசிகளுடைய வாழ்க்கையிலிருந்து மனிதன் என்ற ஒரே ஒரு படைப்பை மாத்திரம் வித்தியாசப்படுத்தி உருவாக்கி படைத்து வைத்திருக்கின்றான். அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த நன்மைகள், தீமைகள், அன்றாட நிகழ்வுகள் அனைத்தையும் சமாளிக்கும் விதமாக, குறிப்பாக ஒரு சமூகமாக வாழும் பொழுது அங்கே ஏற்படக்கூடிய ஏற்படுத்த வேண்டிய நன்மைகளை பற்றியும் அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய தடுக்கப்பட வேண்டிய தீமைகளை பற்றியும் மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக, தடுத்து நிறுத்துவதற்காக இறைவன் தாவா என்ற ஒரு பணியை ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் ஒவ்வொரு மனிதர்களின் மீதும் சுமத்தி இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், வப்தகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆகிரா. மனிதர்களே, அல்லாஹ் உனக்கு தந்தவற்றில் மறுமை வாழ்வை நீ தேர்ந்தெடு. வலா தன்ச நஸீபக மினத் துன்யா, இவ்வுலகில் உன் கடமையை மறந்து விடாதே. வஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக, அல்லாஹ் உனக்கு நல்லுதவி செய்ததை போல் நீயும் நல்லுதவி செய் என்று இறைவன் சொல்கிறான். சுருக்கமாக என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இறைவன் உங்களுக்கு எத்தனையோ அருட்கொடைகளையும் எத்தனையோ கருணைகளையும் புரிந்துள்ளான், வழங்கியிருக்கின்றார். இந்த உலகத்தில் வாழ்வதற்காக உங்களுக்கு தரப்பட்ட அனைத்தையும் நீங்கள் வாங்கிவிட்டீர்கள். உங்களிடம் இறைவன் எதிர்பார்ப்பது ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன் இல்லையா, அதை பயன்படுத்தி அதற்கு பகரமாக உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி நீங்கள் இறைவனுக்கு நல்லுதவி செய்யுங்கள். எப்படி நல்லுதவி செய்யணும்? அல்லாஹ் வேற வேற இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். சிறந்த மனிதர்களுடைய பண்புகளை பற்றி இறைவன் பேசும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் செலவு செய்வார்கள். எதிலிருந்து செலவு செய்வார்கள்? மிம்மா ரஸக்னாஹும். நம்ம எல்லாம் என்ன என்ன நினைப்போம்டா, செலவு செய்வார்கள் அப்படின்னா பணக்காரங்க பணம் வச்சிருப்பாங்க, நடுத்தரமானவர்கள் செல்வத்தை வச்சிருப்பாங்க, அதை வைத்து தர்மம் செய்வாங்க, யாசகம் பண்ணுவாங்க, யாசகம் கொடுப்பாங்க, ஜகாத்தை நிறைவேற்றுவாங்க, இல்லாதவருக்கு உதவி செய்வாங்க தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த வசனத்தை சற்று ஆழமாக உன்னிப்பாக ஆழ்ந்து கவனித்தால் அந்த வசனம் சொல்லக்கூடிய வாசகமும் அதனுடைய விளக்கமும் அகண்ட விஷயம், மிக பிரம்மாண்டமான விஷயத்தை அந்த வசனம் பேசுகின்றது. நல்லா அந்த வாசனத்தை ஒத்து பாருங்கள். அவர்கள் செலவு செய்வார்கள். எதை செலவு செய்வார்கள்? செல்வத்தை என்று இறைவன் சொல்லவில்லை, உணவை என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை.
அதற்கு வேற வேற வார்த்தைகள் அரபு மூலத்தில் இருக்கிறது. ஆடைகள் என்று இறைவன் குறிப்பிட்டு சொல்லவில்லை. மாறாக இறைவன் பொதுவாக சொல்கிறான், மிம்மா ரஸக்னா, அவர்களுக்கு நாம் எதை வழங்கினோமோ, எதை வழங்கலாம் சொல்லுங்க. அல்லாஹ் நமக்கு என்ன வழங்கியிருக்கிறான் சொல்லுங்க. நீங்க எல்லாத்தையும் செலவு சொல்றீங்களா? ஆரோக்கியத்தை வழங்கிருக்காங்க, வேற தெரியும். அப்புறம் அதை பொதுவா சொல்லாம குறிப்பிட்டு சொல்லுங்க. ஆரோக்கியம், நேரம், அப்புறம் வேற அவ்வளவுதான் வழங்கியிருக்காங்க உங்களுக்கு, அதையும் வச்சுக்கோங்க. அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பொருளாதாரமும் எல்லாம் சொல்லல, ஆரோக்கியமும் சொல்லல, மனிதனுக்கு வழங்கப்பட்ட அனைத்தையும் பற்றி இந்த வசனம் பேசுது. இப்போ உங்களிடத்துல அறிவு இருக்கும், செல்வம் இருக்காது. இப்ப நான் எப்படி செலவு செய்யணும்? அல்லாஹ்வுடைய பாதையில அறிவை அல்லாஹ்வுடைய பாதையில் தாவா பணிக்காக செலவு செய்யணும். சிலருக்கு சிந்தித்து விளங்கக்கூடிய அந்த ஆற்றல் இல்லாமல் இருக்காது, குறைவாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக வழங்கி இருப்பான். அப்ப அவர் எப்படி செலவு செய்யணும்? செல்வத்தை அதிகமாக வச்சிருக்கிறாரு, அதன் மூலமாக தாவா பணியில் ஈடுபட வேண்டும். சிலருக்கு செல்வமும் குறைவாக இருக்கும், ஆரோக்கியமும் குறைவாக இருக்கும், நேரம் ஒதுக்க முடியும். அவர்கள் நேரத்தை பயன்படுத்த வேண்டும். அதை தான் நல்லடியாருடைய பண்பாக இறைவன் சொல்லி காட்டுகிறார். அவர்கள் செலவு செய்வார்கள் எதிலிருந்து என்று சொன்னால், மிம்மா ரஸக்னாஹும், அவர்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து. அது நேரமாக இருக்கலாம், அது அவர்களுடைய குணமாக இருக்கலாம், அவர்களுடைய பண்பாக இருக்கலாம், நல்ல பேச்சுகளாக இருக்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, ஒரு மனிதனை பார்த்து நல்ல வார்த்தை பேசுவது, புன்முறுவல் செய்வது, அது கூட தர்மம், அது கூட ஒரு தாவா பணி என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த மனித வாழ்க்கையை பற்றி இறைவன் சுருக்கமாக நமக்கு சொல்வது எது என்று சொன்னால், நம்மிடம் எதிர்பார்ப்பது எது என்று சொன்னால், உங்களுக்கு ஏகப்பட்ட அருட்கொடைகளை நான் செய்திருக்கிறேன், உங்கள்கிட்ட நான் ஒன்னே ஒன்று தான் கேட்கிறேன், அது கூட எதுக்கு தெரியுமா? உங்கள் மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி நீங்கள் நல்லுதவி செய்யுங்கள், மார்க்க பணிகளில் ஈடுபடுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்களில இதை நமக்கு சொல்லி காட்டுகிறான். நம்ம மார்க்க பணி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன தரும்? வாரத்துல ஒரு நாள் ஒரு நாள் தான் வைக்கிறாங்க பெண்கள் பயானு, சரி ஞாபகம் இல்லை, ஒரு நாள் வைக்கிறாங்க. மாசத்துக்கு நாளா? மாதாந்திர பட்ஜெட்டில் என்னுடைய நேரத்தை, என்னுடைய அறிவை, என்னுடைய ஆரோக்கியத்தை, என்னுடைய பொருளாதாரத்தை இந்த மாதம் மார்க்கத்திற்காக நான் அந்த பட்ஜெட்ல என்ன போட்டிருக்கோம்? நம்ம வந்து இதை யோசிச்சு பாருங்க, பதில் வேண்டாம், யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய மாதாந்திர பட்ஜெட்ல, பட்ஜெட்னா பொருளாதாரத்தை வச்சு மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்னல, அல்லாஹ் வந்து செலவு செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது எதை வச்சு வேணாலும் நம்ம தாவாவில் ஈடுபடலாம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு உதவி செய்யலாம், தொண்டு செய்யலாம். மாதாந்திர பட்ஜெட்ல நம்ம மார்க்கத்திற்காக என்ன ஒரு பட்ஜெட்டை போட்டோம்? தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாலின் அரசாங்கம் கூட நாற்பத்தி ஏழாயிரம் கோடி வந்து இந்த வருடாந்திர பட்ஜெட்ல வந்து ஒதுக்குறாங்க கல்விக்காக வேண்டி. நம்ம என்ன ஒதுக்கணும் மார்க்கத்துக்காக வேண்டி? அதை நம்ம சிந்திக்கணும். அப்ப அதே மாதிரி மார்க்கத்திற்காக எந்த ஒரு பட்ஜெட்டையும் பெரும்பாலும் நம்ம வந்து என்ன செய்யறதில்லை அப்படின்னு சொன்னா நம்ம ஈடுபடும். அப்ப குடும்பத்திற்காக நாம் எத்தனை செலவுகள், எத்தனை பட்ஜெட்டுகளை நம்ம வந்து ஒதுக்குகிறோம், குடும்பத்திற்காக நேரத்தை செலவு செய்கிறோம், அறிவை செலவு செய்கிறோம், பொருளாதாரத்தை செலவு செய்கிறோம். ஆனால் மார்க்கத்திற்காக வேண்டி இதுல ஏதோ ஒரு விஷயத்தை கூட நாம் செலவு செய்வதில்லை. தியாகம் செய்வதை பற்றி நாம் பேசவே இல்லை, செலவு செய்வதை பற்றி தான் பேசுகிறேன். தியாகம் வேறு, செலவு வேறு. செலவு என்பது இருப்பதிலிருந்து செய்து விடலாம். தியாகம் என்பது உங்களுடைய தேவைக்கு போக செலவு செய்யும் செலவு செய்வது தியாகம் கிடையாது. உங்களுக்கே ஒரு தேவை இருக்கும், அதையும் பிறருக்கு ஒதுக்கி கொடுப்பது, பிறருக்கு வழங்குவதுதான் தியாகம். நம்ம தியாகத்தை பற்றியே பேசல. தாவா பணியில நம்ம ஈடுபடும் பொழுது நம்ம சுயமாக பரிசோதனை செய்து பார்க்கணும். தாவா பணியில ஈடுபடும் பொழுது நமக்கு உபரியாக இருக்கக்கூடிய நேரத்தை நாம எப்படி செலவு செய்யறோம்? டெய்லி அரை மணி நேரம் சீரியல் எல்லாரும் பார்க்க மாட்டீங்க, சுய பரிசோதனை செய்யும். அரை மணி நேரம் சீரியலுக்கு ஒதுக்க முடியும், சரி, அதை விடுங்க. டெய்லி அரை மணி நேரம் அருகாமையில போய் நல்ல விதமா பேசுவதற்கு நமக்கு நேரம் ஒதுக்க முடியும், முடியும் தானே? கண்டிப்பா. இப்ப நம்ம எல்லா விஷயத்திலும் மாதாந்திர பட்ஜெட் போடுறதா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாசத்துல இந்த மாதம் நாம் என்ன பணிகள் செய்ய போகிறோம், இந்த மாதம் நாம அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தொண்டு செய்வதற்கு, நன்மையை ஏவுவதற்கு, தீமையிலிருந்து நாம் விடு விடுபடுவதற்கு, மற்றவர்களை விடுவிப்பதற்கு எவ்வளவு நேரம் செய்ய போகிறோம்னு சொன்னா, தாவா குழுவில் இருக்கக்கூடிய நீங்களே யோசிக்கிற ஒரு நிலை நமக்கு வருது, நமக்கும் வருது அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. தாவா செய்ய வேண்டிய கடமையை சுமந்தவர்களாக, ஆலிமா படிச்சுதான் தாவா செய்யணும் அல்லாஹ் சொல்லலை. ஏற்கனவே அந்த வசனத்துல சொல்லல, உங்க நீங்க அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஆலிமா பட்டம் வழங்கினால்தான் உங்கள் அறிவை செலவு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. உங்களுக்கான அறிவு ஒரே ஒரு வசனமாக இருக்கும், ஒரே ஒரு ஹதீஸாக இருக்கும். உங்களுக்கு அருகாமையிலே தொழுது கொண்டிருப்பவர்கள் விரலை நீட்டிக்கிட்டு அப்படியே தொழுவாங்க. அந்த இடத்துல நீங்க சொல்லலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹர்ரக விரலை அசைத்து தொழுதார்கள் அது சொல்லலாம். அதுவும் தாவா தானே. தாவான ஒரு நாலஞ்சு பேர் எல்லாரும் வந்து கூட்டம் கூட்டமா கிளம்பி வீடு வீடா போய் கதவை தட்டி பேசுறது மட்டும்தான் தாவா இல்லை, அதுவும் தாவா தான். ஆனால் அருகாமையில் ஒருத்தர் தொழுவாங்களே, ஒரு அம்மா தப்பா தொழுவாங்களே, அவங்கள பார்த்து சொல்வதும் தாவா தான். இதை நம்ம எவ்வளவு நாள் செய்யணும்? நம்ம அருகாமையில புதுசா ஒருத்தர் வர்றாரு, ஒருத்தவங்க உட்கார்ந்து தொழுவுறாங்க, நம்ம என்ன செய்வோம்? நம்ம தொழுகையில சலாம் கொடுத்துட்டு திக்ரு துவாரம் செஞ்சுட்டு நம்ம எந்திரிச்சு போயிடுவோம். ஆனா என்ன செய்யணும்? புதிதாக வந்து போறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவர்கிட்ட சலாம் சொல்லி, இங்க வாப்பா, என்ன ஊரு, எந்த ஊரு, எங்கேருந்து வரீங்க, என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கீங்க, இவ்வளவும் பேசுவாங்க. என்னையெல்லாம் அப்படி ஒருத்தர் யதார்த்தமா அந்த பள்ளி இந்த பையன் தான் இந்த பள்ளியாசல் ஏற்றி வந்து விட்டுட்டு போயிட்டான், இஷா தொழுகையில நோன்பு ரெண்டாயிரத்தி பதிமூணுல. இப்ப இங்க உள்ள ஒரு நிர்வாகி வந்து என்ன செய்தாங்க அப்படின்னா, இங்க வா தம்பி சலாம் சொல்லி பக்கத்துல உட்கார வச்சு யாருக்கு நீங்க எந்த ஊரு அப்படின்னு சொல்லி விசாரிச்சதுல இன்னைக்கு கடைசியில இங்க கடகோடியில வந்து இறக்கி விட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். இது தாவா செய்வதுடைய ரிசல்ட். இன்னைக்கு நான் படிக்கக்கூடிய செய்திகள் ஹதீஸா இருக்கட்டும், பொது விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு பேசுறதா இருக்கட்டும், அந்த சகோதரர் உயிரோடு இருந்தாலும் மரணித்தாலும் அவருக்கு நன்மைகள் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியது இந்த தாவா. இப்ப நம்முடைய வாழ்க்கையில எந்த தியாகமும் செய்யாமல் நம்ம சாதாரணமா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை அருட்கொடைகளை நம்ம செலவு செய்தோம் என்று சொன்னாலே சாதாரணமாக பெரிய பெரிய நன்மைகளை தாவாவின் மூலமாக மட்டும் நாம அடைஞ்சிக்க முடியும். ஆனா நம்ம அதை செய்யறதில்லை. பெரிய மாநாடு போடணும், ஒரு வருஷத்துக்கு நம்ம ஆறு மாசத்துக்கு போய் பிரச்சாரம் பண்ணணும், ஜமாத் அறிவிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்க்க கூடாது. என்னைய கேட்டா இப்படி ஒரு ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சியை நாங்க வச்சு உங்களை வந்து அழைச்சி இப்படி செய்யணுமா, உங்களுக்கு என்ன குறை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன நேரம் கேட்கவே கூடாது. தானாக நீங்களாக தாவா செய்யணும். செஞ்சுட்டு இங்க உள்ள நிர்வாகத்துக்கு இன்னைக்கு ரெண்டு பேர்ட்ட தனியாக ஒரு தாவா செஞ்சிருக்கேன், புள்ளி பட்டியல ஏத்துக்கீங்க அது சொல்லணும். நாங்களாம் உங்கள்ட்ட கேட்கக்கூடாது. நீங்களாவே பாய் எங்க தெருவுல வந்து ஒரு அம்மா வந்துட்டு பெண்கள் வேணும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க இந்த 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 வாரம் போட்டுக்கோங்க, நீங்களா சொல்லணும். அதுதான் தாவாவை நீங்களாக ஆர்வமாக செய்வதுடைய வெளிப்பாடு. அதை விட்டுட்டு மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்டு கட்டி இழுத்த மாதிரி இந்த பக்கம் போ அந்த பக்கம் போ அதை செய் இதை செய் என்று நாம் சொல்வது ஒரு சிறந்த செயலாக, தாவாவை செய்யக்கூடிய மக்களுடைய வெளிப்பாடாக, அது செயல்பா வெளி செயல்பாடாக இருப்பதாக நம்மளால் அனுமானிக்க முடியாது. ஒருத்தர் ஆரோக்கியத்தை விரும்புறாருன்னு சொல்றாரு, சொல்லிட்டு இந்த பக்கம் போயிட்டு சிக்கன் ரைஸை வாங்கி தின்னுட்டு இருந்தாருன்னா அவர் என்ன சொல்றது? ஆரோக்கியத்தை விரும்பல. சொல்லுக்கும் செயலுக்கு வித்தியாசம். ஆரோக்கியம் விரும்புகிறவர் எப்படி செய்ய இருப்பாரு? ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவது அவருடைய செயல் அந்த வெளிப்பாடு தெரியும். தாவாவை விரும்புகிறோம், கட்டாயமா விரும்புகிறோம். ஆனால் செயலில் தாவாவை சாவடிக்கணும், தாவாவை விட்டுறோம். அது நம்மளை விட்டு எங்கோ பல தூரம் பல கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. சின்ன சின்ன விஷயத்திலிருந்து நீங்க தாவாவை உருவாக்கலாம். ஒரு முஸ்லீம் இயக்குனருடைய திருமணம், அவரு தப்பான முறையில் தான் படம் எடுப்பாருன்னு வைங்களேன், முஸ்லீம் இயக்குனர். அப்ப அவரோட மகளுடைய கல்யாணம், வாசல்ல புக் ஸ்டால் போட்டுட்டாரு. ஒரு சின்ன மண்டபம், ஒரு எழுபது பேர் அந்த நடிகர், உதவி இயக்குனர், இயக்குனர், டைரக்டர் எல்லாரும் கூப்பிட்டு கல்யாணம். அவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு கல்யாணம் பண்றாரு. வாசல்ல குரானு, வேற வேற ஹதீஸ் கிதாபுகள், தொகுக்கப்பட்ட இஸ்லாமிய தலைப்புகளில் இருக்கக்கூடிய தொகுக்கப்பட்ட கிதாபுகள்லாம் வச்சு அங்க வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஒரு தாவா செய்யறாங்க. இப்படி நம்ம யோசிக்கணும். நம்ம எதை செஞ்சாலும் நம்ம ஊர்லயும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க தானே செய்யும், அதுலயும் நம்ம தாவா செய்யலாம். நம்ம ஒரு தாவா குழுவில் இல்ல, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் சொன்னால், எது நடந்தாலும் அதில் ஏதாவது ஒரு தாவாவை வேற மக்களுக்கு எடுத்துட்டு போய் சொல்லணும். நம்ம சில நேரங்களில் தவறு செய்வோம், அந்த தவறை நம்ம ஏத்துக்கிட்டு அதில் அவருக்கு ஒரு தாவா செய்யணும். நான் இந்த நீங்க சொல் நான் தப்பு செஞ்சேன்னு சொன்னீங்க, அது சரிதான், ஆனா இந்த தப்பை கூட நீங்க சாஃப்டா சொன்னீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் மனசு ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லி மென்மையாக பேசணுங்கிற தலைப்பா ஒரு தாவா செய்யணும். நம்ம பக்கம் தான் தப்பு, அதை கூட அவருக்கு ஒரு தாவா நம்ம மாத்தலாம். இந்த அளவிற்கு பெரும் நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்த அந்த தோழர்கள் இருக்காங்களே, தாவாவிற்காக வேண்டி மார்க்கத்திற்காக வேண்டி எவ்வளவு தியாகங்கள் செஞ்சிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அப்துல்லா பின் உஸ்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபி தோழர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆரம்ப காலத்துல ரொம்ப கடுமையான எதிர்ப்பு, கொலை, கொள்ளை, உயிரோட வாழ விடல, ரொம்ப சாப்பாடு கூட கொடுக்காம இஸ்ரேல செய்யறாங்க, பாலஸ்தீன் மக்களுக்கு தண்ணி கூட கொடுக்காம குழந்தைகள் சாவுது, செத்து மடியுது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை நபி அவர்களும் அவருடைய தோழர்களும் மக்காவில் அனுபவித்தார்கள். அந்த நேரத்துல முதலில் ஒரு கூட்டம் ஹிஜ்ரத் செய்து அபிசீனியா, இன்றைய எத்தியோப்பியா, அந்த நாட்டுக்கு போகுது. அப்படி போகும்போது அதுல அப்துல்லா பின் உஸ்ஸா என்ற ஒரு நபி தோழர் அவரும் போறார். அவருக்கு தாய் தந்தை கிடையாது, அவருடைய மாமா தான் அவர் வளர்க்கிறார். அப்ப அந்த நேரத்தில் அப்துல்லா பின் உஸ்ஸா நான் ஹிஜ்ரத் செல்கிறேன் என்று தன்னுடைய அந்த மாமாவிடத்துல வீட்டிலிருந்து சொல்கிறார். அப்படியா, முகம்மதுடைய மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொண்டாயா? சரி, நீ முகம்மதுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாய், என்னுடைய மார்க்கத்தை மறுத்து விட்டாய். எனவே நீ போட்டிருக்கிற அந்த ஆடை அதை கழட்டி கொடு. அவர் ரெண்டு ட்ரெஸ் தான், ரெண்டு செட்டு ட்ரெஸ் இல்லை, ரெண்டு ட்ரெஸ் தான், ஒன்று மேலாடை ஒன்று கீழாடை, ரெண்டுத்தையும் கழட்டி கொடு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சற்றும் யோசிக்காமல் அறைக்கு உள்ளே சென்று அங்க இருக்கக்கூடிய ஒரு போர்வை எடுத்து நான் கிளம்பி போறேன் என்று சொல்லி போகிறார். அப்ப இப்படி தன்னுடைய இஸ்லாத்தை பேண வேண்டும், தன்னளவில் பேண வேண்டும் என்பதற்காக, இஸ்லாத்தை மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காக, இந்த துணியை விட்டுவிட்டு ரோட்ல நிப்பாட்டிட்டான ஒரு கதை சொல்லுவாங்கல்ல யதார்த்தமா பேசும் பொழுது, அந்த அளவிற்கு ஒரு கொடுமையை தாங்கிய நபித்தோழர்களை நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்க. இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய போறது இல்லை. தாவா குழு பெண்கள்கிட்ட ஆலிமாக்கிட்ட நாங்க கேட்கவும் மாட்டோம். அப்படி அந்த ஒரு சூழலே இங்க கிடையாது. அப்போ இந்த நபி தோழர் ஹிஜ்ரத் பண்றாரு. பிற்காலத்துல போர்கள் வருது. போர் வரும், போர் வரும் பொழுது போரில ஷஹீதாக்கப்படுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழரை பார்த்து கண்டெடுத்து அவரை ஆற தழுவி துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அம்சைத்து அன்ஹு ராகின், இறைவா இந்த தோழரை, என்னுடைய தோழரை அப்துல்லாவை நான் பொருந்திக் கொண்டேன், ஃபர்த அன்ஹு, எனவே நீயும் பொருந்திக் கொள் என்று சொன்ன உடனே அப்துல்லா இப்னு மசூத் அவர்கள் இந்த நபி தோழர் அந்த இடத்தில் இருக்கிறார். நபி அவர்களுடைய அந்த துஆவை காதால் கேட்டுவிட்டு சாறை சாறையாக அழுகிறார், தேம்பி தேம்பி அழுகிறார். ஏன் அழுதுருப்பார்? யாராவது சொல்லுங்க, ஏன் அழுதுருப்பார்?
அவங்க வீட்டுல சோறாக்குவேன். சும்மா சொல்லுங்க, சாப்பாடு இருந்திருக்காது தான். சரி, நானே சொல்றேன். எதற்காக அழுதார் என்று சொன்னால், அந்த இடத்தில் நான் கஷ்டப்பட்டு தியாகப்பட்டு என்னுடைய துணியை இருக்கிற ரெண்டு துணியை கூட இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து விட்டு அந்த போரிலே உயிர் தியாகம் செய்து கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு அதன் காரணமாக நபி அவர்களுடைய கையில் ஏந்தப்பட்டு அவர்களுடைய துவாவை பெறவில்லையே, அந்த வாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே இறைவா என்று சொல்லி தேங்கி தேங்கி அழக்கூடிய நபி தோழர்களை நம்ம பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழ். பீரோல திறந்தோம்னா ஏன் துணி செல்ஃபில் தான் இருக்கும், என் மனைவி துணி பீரோல இருக்கும். இதுதான் உங்க எல்லார் வீட்லையும் இருக்கும். கரெக்டு தான் நான் சொல்றது. மாற்று கருத்து இருந்துச்சுன்னா மனசுல வச்சுங்க, திட்டிடாது. இப்படி ஒரு நிலைமை நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு எவ்வளவு வழங்கியிருக்கிறான். குர்ஆன் அல்லாஹ் ஒரு கட்டளை சொல்கிறான், வழங்கினதிலிருந்து செலவு செய்யும், மறுமைக்காக நீ சேர்த்து வச்சுக்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான். எனில் அதை பற்றி கேள்வி கேட்க மாட்டானா? இவ்வளவு விஷயங்களை வழங்கியிருக்கிறானே. ஒரு ஷால் எடுத்தா பத்து கலர் ஷால் நம்ம வச்சிருக்கோம், ஒரு சட்டை எடுத்தோம்னா பத்து கலர் சட்டை நம்ம வச்சிருக்கோம். இவ்வளவு உனக்கு கொடுத்தேன், ஆரோக்கியத்தை கொடுத்தேன், செல்வத்தை கொடுத்தேன், அழகை கொடுத்தேன், அன்பை கொடுத்தேன், பண்பை கொடுத்தேன், கருணையை கொடுத்தேன், எத்தனையோ விஷயத்தை கொடுத்தேனே. ஆனால் என்னுடைய மார்க்கத்திற்காக உன்னுடைய ஒரு நாளில், ஒரு வருடத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளில் ஏதாவது ஒரு நாளை செலவு செய்தாயா? வாரத்துல ஏழு நாள் ஒரு நாளை செலவு செய்தாயா? யோசிக்கணும். இதுதான் நம்ம இது அல்லாஹ் வந்து மார்க்கத்தை அறியாதவர்களிடம் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கும் உங்களிடமும் என்னிடமும் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கும் மிக கடுமையான வித்தியாசம் இருக்கும். நம்மளை கடுமையா பிடிப்பான். நமக்கு தௌஹீத் தெரிஞ்சிருச்சு, ஹதீஸ் தெரியும், குர்ஆன் தெரியும், கிதாப் எல்லாமே தமிழ்ல இருக்கு, அரபி தான் வாசிக்கணுங்கிற அவசியம் அந்த அளவுக்கு இல்லை, ஈஸியா எடுத்து சொல்லலாம். சந்தேகம் இருந்துச்சுன்னா கேட்கறதுக்கு மார்க்க அறிஞர்கள் லோக்கல்ல இருக்கிறாங்க, வெளியில இருக்கிறாங்க, யூடியூப்ல பார்க்கலாம். இவ்வளவும் இருந்துட்டு நான் தினமும் சமைப்பேன், நான் தினமும் வேலைக்கு போவேன், குடும்பத்தை பார்ப்பேன் அப்படின்னு என்றால் என்று சொன்னால் மறுமையில் நாம் இறைவனிடத்தில் சொல்வதற்கு என்ன பதில் வைக்கணும்? இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப தாவா குழுவில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் இறைவனுக்காக நாம் எவ்வளவு நேரத்தை ஒதுக்குகிறோம், அதுதான் முக்கியம். சாதாரணமாக தினமும் நம்ம அன்றாட வேலைகளை செஞ்சுவிட்டு ராத்திரி தூங்கிட்டு மறுபடியும் அடுத்த நாள் அதே ஜீரோல ஸ்டார்ட் பண்ணி அப்படியே சக்கரை மாதிரி சுத்துறோம் என்று சொன்னால் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே போய் அல்லாஹ் கேட்கக்கூடிய என்னுடைய மார்க்கத்தை நீ என்ன உழைச்ச, உனக்கு மார்க்கத்தை கொடுத்தேன், அறிவு கொடுத்தேன், அந்தஸ்து கொடுத்தேனே, அதற்காக என் பாதையில் நீ எதை செலவு செய்தாய்? அதை இறைவன் கேட்கும் பொழுது பதில் சொல்ல முடியாமல் திணறி நரகவாதிகளில் ஒருவராக நாம் செல்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதை நம்மால் காண முடியும். அதே மாதிரி இன்னும் சில நபித்தோழர்கள்லாம் இருந்தாங்க. அம்ர் இப்னு ஜமூஹ் அப்படின்னு சொல்லி ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழர் எப்படிப்பட்டவர்டா, இவருக்கு இடுப்புக்கு கீழே கால்கள் வந்து ஊனமான ஒரு நபித்தோழர். அப்ப என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல உஹது அப்படிங்கிற ஒரு போர் நடந்து கொண்டு இருக்கிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அல்லாஹ்வின் தூதரே, யார் சொல்லுவா, நான் போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார். பொதுவாக அவர்களுக்கு சலுகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வேணாப்பா, உங்களுக்கு கடமை அல்ல, உங்களுக்கு சலுகை இருக்கு, நீங்க இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அம்மா அப்படியே கொஞ்சம் கவனிங்க. அப்போ அந்த தோழர் சொல்கிறார், இல்ல நான் கலந்துக்கிறேன் என்று சொல்லி நபி அவர்களை வற்புறுத்தி நான் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லி சரி அப்படின்னு நபி அவர்களோட பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு வாசகர் சொல்கிறார், அரைத்த என் காத்தல் ஃபீ சபீலில்லாஹ் ஹத்தா உக்தல். அல்லாஹ்வின் தூதரே, இந்த போரிலே நான் கலந்து கொண்டு இறைவனுடைய பாதையில் கொல்லப்பட்டால் அதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? மறுமையில சொர்க்கம் போவீங்கம்மா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சரி, அப்படி சொர்க்கம் செல்லும் பொழுது என்னுடைய இந்த கால்கள் ஊனமாக இருக்கிறதுடைய அம்சி ரிஜ்லி ஹாதிஹி சஹீஹத்துல் ஃபில் ஜன்னா, இந்த ஊனமான கால்களுடன் நான் சொர்க்கத்திற்கு செல்வேனா அல்லது என்னுடைய காலை இறைவன் சரி செய்து ஒரு நல்ல மனிதனாக, முழுமையான மனிதனாக இறைவன் என்னை சொர்க்கத்திற்கு அனுப்புவானா என்று கேட்கும் பொழுது நீங்க சொல்றது சரிதான், முழுமையான மனிதனாக உங்களுடைய ஊனத்தை நீக்கியவனாக இறைவன் உங்களை அனுப்புவான் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஒவ்வொரு போர்க்களத்திலே அவர் கலந்து கொள்கிறார். ஊனமான ஒரு மனிதர் போர்க்களத்தை கலந்துக்கிறாரு. ரெண்டு கை ரெண்டு கால் நல்லா இருக்கிற மனுஷங்களே வெட்டி சாய்ச்சிருவாங்க. ஊனமான ஒரு மனிதர் தான் சொல்ல வேணாம், எத்தனை வெட்டு காயம் வந்துச்சுன்னு ஹதீஸ்ல வரல. ஆனா கலந்துக்கிட்டாரு, ஷஹீதாக்கப்பட்டு கொல்லப்படுகிறார். நபி அவர்கள் ஒவ்வொரு ஜனாசாவாக தேடி தேடி போய் பார்த்துக்கிட்டே வரும் பொழுது அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு இந்த ஜமூஹ் அப்படிங்கிற இந்த நபி தோழரை பார்க்கிறார். பார்த்து விட்டு நபி அவர்கள் அவருடைய ஜனாசாவை கையில் எடுத்துக்கொண்டு சாறை சாறையாக அழுது விட்டு, இதோ நான் என் கண்ணால் காண்கிறேன், இந்த அம்ர் இப்னு ஜமூஹ் சொர்க்கத்தில் நல்ல கால்களுடன் ஊனமற்ற உடலுடன் உள்ளே சென்று கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவர்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடிய ஒரு சூழல் நபி அவர்களுடைய காலத்துல நபி தோழர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய உடல்ல எந்த ஒரு ஊனமும் இல்லை, நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. ஆனால் தாவா பணியில் நாம் சுணங்கக்கூடாது. சுணங்குகிறீர்கள் என்று நான் சொல்லவில்லை, சுணங்கக்கூடாது என்று சொல்கிறேன். கால்கள் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனால் போர்க்களத்தில் சென்று ஷஹீதாக முடியும் என்று சொன்னால் நாம் உங்கள்ட்ட ஷஹீதை கேட்கல, தாவா களத்துக்கு வந்து ஷஹாதத்தை சொல்லுங்கன்னு தான் சொல்றோம். உங்களுடைய பங்களிப்பை கேட்கிறோம், மற்றவர்களுக்கு உங்களுடைய பங்களிப்பை வழங்குங்கள் என்று தான் சொல்கிறோம். அப்ப இதை நாம் கட்டாயமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மக்களாக இருக்கணும். தாவா குலத்தை தாவா குழுவில் ஏதோ இருக்கிறோம், ஏதாவது கூப்பிட்டா போவோம் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் அவர்களுடைய தியாகத்துடன் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் மிக மிக குறைவான ஒரு இடத்துல நம்ம இருப்பதை பார்க்கிறோம். அப்போ நமக்கு இறைவன் வழங்கி இருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை பயன்படுத்தி இந்த தாவாவை என்னென்ன வகைகளெல்லாம் கிடைக்குமோ அத்தனை வகைகளிலும் நீங்கள் அதை முன்னெடுத்து சென்று உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக, ஜமாத் நடத்துறது நமக்கு உங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காகவும் மற்றவருடைய மறுமை வெற்றிக்காகவும் நீங்கள் உழைக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்துறோம். அடுத்தது, இப்படியெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது சைத்தான் ஒருத்தர் இருக்காங்க, எனக்கு தான் உங்களுக்கு இருக்கும். அவர் என்ன செய்வாருன்னா, ஏதாவது அவர் செஞ்சிருவாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பொதுவாக மனிதர்களுக்கு மத்தியில ஏதாவது சலசலப்பு, ஏதாவது விறுவிறுப்பான விஷயங்கள் நடக்கும். நடந்த உடனே நான் இல்லாம தாவா நடந்திருக்குமான்னு கேட்பேன். எப்படி கேட்போம்? நான் இல்லாம தாவா நடந்திருக்குமா? அவங்க இந்த குழுவுல ஒரு ஆர்கனைசரா இல்ல ஆர்கனைசரா இல்லாம அவங்க இருந்து நிறைய பேசக்கூடியவர்களா இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல பங்களிப்பு கொடுக்கிறவர்களா இருக்கலாம். அப்ப நம்முடைய மனசுல போவான், நீ இல்லாம ஒரு நாள் போயிருந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொடுப்பாங்க. நான் இல்லாம இந்த குழுவே கிடையாது, நான் தான் வழி நடத்தினேன், நான் இல்லாம இந்த குழுவுல பேசுறதுக்கு ஆளே கிடையாது, நான் தானே பேசுறேன், நான் தானே எல்லாரும் இங்க கூட்டிட்டு வந்தேன், நான் தானே ஒருங்கிணைச்சேன் என்று சொல்லி சைத்தான் ரத்த நாளத்துல போட்டு அப்படியே மூளைக்கு நரம்பு வழியாக நமக்கு கூட்டிட்டு போய் விடுவார். இந்த நேரத்தில் நாம் மிக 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 சுதாரிப்பாக உஷாராக இருக்கணும். எந்த ஒரு இடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் அப்படின்னு முன்னிறுத்தவே கிடையாது. பனு குரைதா அப்படிங்கிற ஒரு இடத்துல நபி அவர்கள் யூதர்களை ஒரு கோட்டையில வச்சு முற்றுகையிடுறாங்க போருக்கு பதிலடியாக. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை வெளியே வாங்க, உங்களை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது யூதர்கள் எப்பவுமே தெனாவட்டா திமிராட்டா சில வேலைகளை செய்வாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, சஅத் பின் முஆத் அப்படிங்கிற ஒரு தோழர் இருக்கார் இல்லையா, அவரை கூப்பிடுங்க, நீங்க கூப்பிட்டாலும் வர முடியாது அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல நாம இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? ரசூலுல்லாஹ் ஜனாதிபதியா இருக்கிறாங்க, மார்க்க அறிஞர் அவர் தான் ஜனாதிபதி, ராணுவ அமைச்சர், அரசு அவர் கையில, ஆன்மீகம் அவர் கையில, எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சாங்க? அடே நான் வந்திருக்கிறேன், மன்னர் நான் வந்திருக்கிறேன், ஜனாதிபதி வந்திருக்கிறேன், ஆன்மீக தலைவர் வந்திருக்கிறேன், இறைவனுடைய நபி வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. நான் என்று சொல்லவே இல்லை, நாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, உங்கள் கோரிக்கைக்கு இணங்க சஅத் பின் முஆத் அவர்களை வள கூப்பிடுகிறேன் என்று சொல்லி அவங்கள படுத்த படுக்கையா அவங்க சக்கராத்து நிலையில இந்த கட்டில கூட்டிட்டு வராங்க. வந்து அவர்களை முன்னாடி படுக்க வச்சு அவரை என்ன சொல்றாங்கன்னு சொல்லி ஆலோசனை பண்றாங்க. அது வேற சம்பவம். இதுல நமக்கான படிப்பினை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உழைப்பிற்கு நம்முடைய உழைப்பு நகத்தின் மீது படிந்திருக்கக்கூடிய ஒரு தூசிக்கு சமமா இருக்குமா? இருக்குமா சொல்லுங்க? இருக்காது. ஆனால் அப்பேற்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பின்தள்ளி, நீ போப்பா, நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு அவரை உதாசீனப்படுத்தும் அந்த நிலையில் அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? உனக்கு என்ன, நான் அப்புறம் நான் வரலன்னா பிரச்சனை கிடையாது, நீங்க யாரை விரும்புறீங்களோ சொல்லுங்க, அவங்க வந்து பேசுவாங்க என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப தாவா களத்தில் பணி புரிபவர்கள் எந்த ஒரு இடத்திலும் யாரும் அப்படி இருக்கிறீர்கள் என்று நான் சொல்லவில்லை, இருக்கக்கூடாது, எதிர்காலத்தில் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி இதை நான் உங்களுக்கு மத்தியிலே சொல்கிறேன். எனவே நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா இடங்களிலும் நம்மால் இயன்றவரை பொருளாதாரமோ ஏதோ ஒரு வகையில் நம்ம தாவாவை செய்யணும். ஒண்ணு. ரெண்டாவது, செய்யக்கூடிய தாவாவை நம்ம என்னாலதான் நடந்துச்சு, உங்களால எதுவும் முடியாது, நான் வரலன்னா இது நடந்திருக்காது என்று சொல்லி நம்ம அந்த பெருமையுடைய உச்சிக்கு உச்சத்திற்கு எந்த காலத்திலும் சென்று விடக்கூடாது என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாசு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.